வணக்கம் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அடிக்கடி பார்க்கிற ஒரு காய்கறி பற்றி பார்க்க போகிறோம். அது என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
நல்லா கேட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளரிக்காய் சுமார் 96% நீரால் ஆனதுங்க. அதனால்தான் வெயில் காலத்தில் உடலில் நீர்ச்சத்து குறைவதை தடுக்க வெள்ளரிக்காயை நாம பயன்படுத்துறோங்க. இயற்கையாகவே குளிர்ச்சியான தன்மை கொண்ட வெள்ளரிக்காய் உடல் வெப்பநிலையை குறைத்து சோர்வையும் போக்குங்க.
For your kind information.
இன்னும் இருக்குங்க, நல்லா கேட்டுக்குங்க. குறைந்த கலோரிகள் கொண்ட வெள்ளரிக்காய் எடை கட்டுப்பாட்டில் இருக்கிற நண்பர்களுக்கு ஏற்ற உணவுங்க. ஏன்னா நார்ச்சத்து ஃபைபர் நிறைந்திருப்பதால் வயிறு நிறைய நேரம் நிறைவாக உணர்த்தி தேவையற்ற சிற்றுண்டி அன்னெசரி ஸ்நாக்கிங்கை தவிர்க்க உதவுங்க.
For your kind information.
இன்னும் இருக்குங்க, நல்லா கேட்டுக்குங்க. வெள்ளரிக்காயில் இருக்கிற நார்ச்சத்து ஃபைபர் செரிமானத்தை சீராக்குங்க. மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் போன்ற வயிற்று பிரச்சனைகளை தடுத்தல ரொம்ப உதவியா இருக்குங்க.
For your kind information.
இன்னும் இருக்குங்க, நல்லா கேட்டுக்குங்க. வெள்ளரிக்காயில் இருக்கிற வைட்டமின் சி சரும ஆரோக்கியத்திற்கு அவசியங்க. வெள்ளரிக்காய் துண்டுகளை கண்களில் வைத்துக் கொள்வதன் மூலம் கருவளையத்தை குறைக்கலாமுங்க.
For your kind information.
இன்னும் இருக்குங்க, நல்லா கேட்டுக்குங்க. வெள்ளரிக்காய் சாற்றை ஜூஸ் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்க சருமம் பளபளப்பாக மாறுங்க ஃப்ரெண்ட்ஸ்.